இன்னைக்கு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். இதை டக்குன்னு Instantஆக செஞ்சிடலாம். ஒரு 5-6 bread இருந்தாலே போதும், சூப்பரான gulab jamun செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த bread gulab jamun பண்ணுறதுக்கு நான் ஒரு 6 bread எடுத்துக்கிறேன். ஒரு 6 ஸ்வீட் bread எடுத்துக்கிறேன். இதை சைடெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். பாருங்கள், சைடெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சி ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இதில் காய்ச்சின பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ கையில் எண்ணெய் தொட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உங்களுக்கு நீல ஷேப்லேயோ ரவுண்டு ஷேப்லேயோ நீங்கள் உருட்டிக்குங்க. உருட்டி உருட்டி தட்டில் வச்சுருங்க. பாருங்கள், சூப்பராக உருட்டியாச்சு. இப்போ இதை ஒரு எண்ணெய் சட்டியில் பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது அப்படியே ஹீட் ஆகிட்டே இருக்கட்டும். நம்ம இன்னொரு அடுப்பில் ஜீனி பாகு காய்ச்சிக்கலாம். இதில் ஒரு டம்ளர் ஜீனி போட்டுக்குவோம். அதே அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கலாம். இது ஜீனி கரைஞ்சி ஒரு பாகு பதம் வர வரைக்கும் கொதிக்கட்டும். அதே டைமில் எண்ணெய் சூடாயிட்டு இதை போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா போடுங்க, அப்போ தான் உடையாது.
கருக விடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக நவுத்தி நவுத்தி விடணும். இந்த ஜீனி பாகில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். இந்த ஜீனி பாகை கொஞ்சமாக தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம் வரணும். பாருங்கள், இது மாதிரி தொட்டால் பிசு பிசுன்னு வரணும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கூடவே இதுவும் நல்லா கோல்டன் கலரில் பொரிஞ்சிருச்சு. இதை அப்படியே எடுத்து பாகில் போட்டுடலாம். இது ஒரு 1/4 மணி நேரம் பாகிலே ஊறினாதான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஊறிடுச்சு, நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியதான். டக்குன்னு ஒரு ஸ்வீட் செய்யணும்னா bread இருந்ததுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.